சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் ஒரு உறவு பற்றிய முக்கியமான விஷயத்தை தான் உன்னிடம் நான் சேர்க்க வந்துள்ளேன். இதை நீ முழுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, நீ என்ன நினைத்துள்ளாய்? நீ மட்டும்தான் அவரை நினைக்கிறாய். அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகத்துடனே உன்னுடைய மனதிற்குள் வைத்திருக்கின்றாய். ஆனால் அது அப்படி அல்ல என் குழந்தையே. அவரும் உன்னை பற்றி தான் நினைக்கின்றார். இப்பொழுது பிரிந்து தூரமாக வந்து விட்டோமே, அவர் என்னை விட்டு எப்படி இருப்பார் என்ற பல யோசனைகள் அவருக்குள்ளேயும் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றது. அவருடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே உன்னை பற்றி தான் சுற்றி கொண்டே இருக்கின்றது. ஆனால் அது உனக்கு புரியவில்லை. நீயாக பேசுவாய் என்ற அவரும், அவர் பேசுவார் என்ற நீயும் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். இருவரும் உங்கள் வாழ்க்கையை துளைத்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து கொண்டிருக்கின்றீர்கள். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நீதான் தவறு செய்து விட்டாய் என்று அவரும், அவர் தவறு புரிந்து விட்டார் என்று என்னை ஏமாற்றி விட்டார், என்னை ஏமாற்றி விட்டாய் என்ற நீயும் இவர்களுக்குள்ளும் மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் உண்மையான தவறு உங்கள் இருவர் மீதும் இல்லை என் குழந்தையே. நீ எப்படி அவர் மீது உண்மையான அன்பை வைத்துள்ளாயோ அதே போலத்தான், அதே அன்பைத்தான் அவளும் உன்மேல் வைத்திருக்கிறாள். உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்கான வேதனையை அவளும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறாள். அவருக்கு உன்னிடம் பேச வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் உன்னிடம் வந்து பேச பயமும் இருக்கின்றது. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் மாறாக தீராத அதிகம் அன்பு வைத்து கொண்டு தான் வாழ்கிறீர்கள். இருந்தும் ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. சில கருத்து வேறுபாடுகளும் உங்கள் இருவரையும் காலம் பிரித்து வைத்திருக்கிறது. காலத்தின் கட்டாயத்தாலும் ஒரு சிலரின் சூழ்ச்சியாலும் நீங்கள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றீர்கள்.
மாயை நிறைந்த இந்த உலகில் கஷ்டங்கள் வருவது இயல்புதான். மாயை நிறைந்த இந்த உலகில் கஷ்டங்கள் வருவது இயல்புதான். ஆனால் அந்த கஷ்டங்கள் விரைவில் தீரும் என் குழந்தையே. இப்படியே என்னுடைய வாழ்க்கை போய்விடுமா என்று பயம் கொள்ளாதே. அனைத்தையும் முறி அடித்து உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பேன். பதற்றம் படாதே. அப்பா உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் ஒளி தீபம் ஏற்றிவிட்டு உங்களுக்கான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பரிசாக தருவேன். யார் உன்னை வாழவே கூடாது என்று சபித்தார்களோ அவர்கள் முன் உன்னை நிச்சயம் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உற்றார்களும் உறவினர்களும் அனைவரும் வியக்கும் வண்ணம் சிறந்த தம்பதிகளாக நீங்கள் இருவரும் கூடிய விரைவில் ஒன்று சேர்ந்து வாழப்போகிறீர்கள். எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. அனைத்தையும் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.